நீ அழுத கதைகள் முடிவடைந்து விட்டது. நீ தவித்த காலங்கள் சுருங்கிவிட்டது. உன்னை சோதித்த உலகமே மெல்ல மெல்ல மாறி உன்னை பாராட்ட தொடங்கப் போகின்றது. மனதில் இருந்த கவலை கலக்கம் அனைத்தும் போய் மௌனம் சாந்தி என்ற பூமி உண்டாகப் போகின்றது. இந்த தருணம் இப்பொழுது வந்திருக்கின்றது. ஆம், போராட்டம் முடிந்தது. என் வேலை தொட்டு விட்டாய். என் அருளின் அழைப்பை அழகாக வரவேற்று விட்டாய். இது ஒரு வசனம் அல்ல, உன் வாழ்விற்கான நல்ல அழைப்பு. முருகனுடைய வேலை இன்று உன் வாழ்க்கையில் நீ தொட்டு இருப்பதால் உன்னுள் இருக்கும் திறமை முழுவதும் பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக காத்திருந்த அந்த நிமிடம் உன்னுடைய வாழ்க்கையில் புதிய வடிவில் மலரப்போகின்ற தருணம் இது. போராட்டம் என்பது தேவையான ஒரு பயணம்தான். அதுதான் உன்னை படைக்கும், அதுதான் உன்னை வடிவமைக்கும். முருகன் நம்மை போர் செய்ய வைக்கின்றார். அது நம்மை அழிக்க அல்ல, நம்மை நல்ல வழிக்கு வெற்றிக்கு தூண்டக்கூடிய வண்ணம்தான். என் வேலை தொடு என்றேன், அதன் அர்த்தம் என்ன? முருகன் ஒரு வழிகாட்டி, நம் வாழ்க்கையில் ஒளிக்கதிராக இருப்பவர். நமக்கு வேலை தரக்கூடிய அதிர்ஷ்ட காலம் ஆரம்பித்து விட்டது. அது என்னென்ன வேலை? உண்மையான நோக்கத்தை, வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை கண்டுபிடிப்பது. ஒரு சிறந்த சிந்தனையாளர் என்றால் சிந்தனைக்குரிய வழி தானாக பிறக்கும். ஒரு கலைஞன் என்றால் உன் கலைக்கு மேடை வரும். ஒரு தொழிலதிபர் என்றால் உன் கனவுக்கான முதலீடு வரும். நீ ஒரு சாதாரண நபராக இருந்தாலும் உனக்குள் இருக்கின்ற திறமை பளிச்சென்று வெளிப்படும். இதுதான் இன்றைய தினத்தில் நீ இந்த வேலை தொட்டதற்கான பலன். உன் சொந்த வாழ்க்கையை ஒளிரச் செய்யக்கூடிய புனித பணி இன்று நீ என்னுடைய வேலை தொட்டிருப்பது. உன்னால் தான் செய்ய முடியும் என்று இந்த முருகன் நான் சொல்கின்றேன். இந்த வார்த்தையில் நம்பிக்கை இருக்கின்றது. முருகன் நம்மிடம் தன்னம்பிக்கையை தூண்டக்கூடிய தெய்வம் என்று மறந்து விடாதே. நம்மை நாமே மறந்து விட்டோம் என்றாலும் இந்த முருகன் உன்னை மறப்பது இல்லை என்பதை தெரிந்து கொள். தோல்விகள் வந்ததால் வெற்றி உனக்கு இல்லை என்று யாரும் முடிவு செய்துவிட முடியாது. வெற்றி என்பது நேரத்திற்கு கட்டுப்பட்ட ஒன்று அல்ல, அது நம்பிக்கையின் கணம்தான். அந்த நம்பிக்கை உன்னிடம் இருக்கும் பொழுது அது உன்னிடம் வந்து சேருகின்றது. மாபெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது என்று நான் சொல்கின்றேன். அந்த வெற்றி நீ கருதும் அளவிற்கு சிறியது கிடையாது. அது ஒரு தனி சம்பளமோ அல்ல, ஒரு தனி பதவியோ அல்ல. அது உன் வாழ்க்கையை ஒளிர வைக்கக்கூடிய வெற்றி. உன்னை தூக்கி செல்கின்றது, உன்னுடைய குடும்பத்தை நிமிர்த்துகின்றது, உன்னுடைய தோல்விகளை வெற்றி கதைகளாக மாற்றுகின்றது. உன்னுடைய கண்களில் ஒளி நிரம்பி வழியும். மனதை மாற்றக்கூடிய வெற்றி, உலகமே உன்னை பாராட்டக்கூடிய வெற்றி, வாழ்க்கை முழுவதும் நீ மறக்க முடியாத வெற்றி அது.
மனது வைத்தது வழி கண்டது என்று சொல்வார்கள். அந்த ஆசையை மனதிற்குள் நாம் வளர்த்தோம். அதை நம்பிக்கையோடு தத்தெடுத்து வளர்த்தோம். முருகனிடமும் வேண்டினோம். எதற்காக நீ ஆசைப்பட்டாயோ அந்த ஆசை இப்பொழுது கிடைத்துவிடும். நீ இழந்த பல ஆண்டுகளுக்கு நியாயம் இப்பொழுது கிடைக்கும். நீ தவிக்க தவிக்க தூங்காத இரவுகள் எல்லாம் இப்பொழுது பயனளிக்கும். நீ கருதிய கனவுகள் காணக்கூடிய தேசத்தில் நிகழும். ஒரு நல்ல வேலை, ஒரு அழகான துணை, குடும்ப நிம்மதி, புகழினுடைய உயர்வு, வாழ்க்கையின் அமைதி, இதுல எதை நீ விரும்பினாயோ அது இப்பொழுது நடந்தே தீரும். முருகன் சொன்னால் அது அமோகமான வாக்காக இருக்கும், அழியாத வாக்காக இருக்கும், அழகு நிறைந்த வாக்காக இருக்கும். அது நிச்சயம் நடக்கும். ஏனென்றால் நான் ஒரு அன்பின் கடவுள். எப்பொழுதும் போகாமல் இருந்ததை கொண்டு நமக்கு இப்பொழுது வரவழைத்து தரக்கூடிய தெய்வீக உறுதி. நீ இப்பொழுது புதிய பரிசை பெறப்போகின்றாய். நீ கண்களில் துளும்பும் மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகின்றாய். நீ துன்பப்பட்ட நாட்களுக்கு எல்லாம் இப்பொழுது விடியல் வந்துவிட்டது. மிக பெரிய மகிழ்ச்சி உன்னை தொடரக்கூடிய நிலை ஏற்பட போகின்றது. அந்த மகிழ்ச்சியின் நிலை எப்பொழுதும் உன்னை மிகுந்த சந்தோஷத்தில் இருக்க வைக்கும். நீ செய்த அழகிய வேலைகள் எல்லாம் முழு அழகான வடிவத்தை பிரதிபலித்து உன் போராட்டத்தை முடிவு செய்து உன்னுடைய உள்ளத்தை அமைதி பெற செய்து பயத்தை குறைத்து நிம்மதியாக உறங்க செய்து உனக்கான நன்மையை எதிர்பாராத தருணங்களில் கொண்டு வந்து சேர்க்கும். யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்துவார். முருகனுடைய செயல் இப்பொழுது ஆரம்பிக்கும் நேரம். தயங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், முக்கியமாக எதையும் ஒதுக்கிவிட வேண்டாம். ஏனெனில் இந்த நேரம் மீண்டும் வராத நேரம், என்னுடைய அருள் நேரம், நம்பிக்கையோடு நடக்க வேண்டிய நேரம். இது நாள் வரை நீ தோல்வி அடைந்திருக்கலாம், பல முறை முயன்றும் பயனில்லாமல் போயிருக்கலாம். உன் வாழ்வில் பலர் உன்னை இழிவாக பேசியிருக்கலாம். ஆனால் எது நடந்தாலும் நீ யாம் இருக்க பயமேன் என்கின்ற என் மந்திரத்தை மனதில் பதிக்க வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை என்னால் அழகான நிலைக்கு மாற்றி கொடுக்கப்படும். எத்தனை தடைகள் வந்தால் என்ன, எத்தனை முறை கண்ணீர் சிந்தினால் என்ன, எத்தனை முறை நீ வேண்டாம் என்று நினைத்தாலும் இப்பொழுது உனக்காக நான் இரக்கப்பட்டு உன்னுள் நுழைந்து சுவாசமாக மாறி நீ எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்களுக்கு எல்லாம் துணையாக இருந்து உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். முருகன் நம்மோடு இருந்தார், வழிகாட்டுகின்றார், ஆசீர்வாதம் கொடுக்கின்றார். அவரது ஆசீர்வாதம்தான் உயிரின் ஊற்று என்று எப்பொழுது நீ நினைக்கின்றாயோ அப்பொழுது பாதுகாப்பு என்பது உனக்கு அதிகமாக கிடைக்கும்.
முன்பு நீயே உன்னை புரிந்து கொள்ளவில்லை, உன் திறமைகளை அறிந்து கொள்ளவில்லை, உன் செயல்களின் பலன்களை நீ உணராமல் இருந்தாய். ஆனால் இப்பொழுது வெற்றியின் ஒளிக்கதிர் உன் உள்ளத்தில் விழும்பொழுது அனைத்தையும் நீ புரிந்து கொள்வாய். நான் சிறியவன் அல்ல, என் வாழ்விற்கு அர்த்தம் இருக்கின்றது, என்னுடைய முயற்சிக்கு ஒரு காரணம் இருக்கின்றது, என்னுடைய வருங்காலம் ஒரு பொருள் தரக்கூடிய வாழ்வாக மாறும் என்கின்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் எழ வேண்டும். ஒருவரின் வெற்றி என்பது அது தனிப்பட்ட முன்னேற்றம் மட்டுமல்ல, அது குடும்பத்தையே உயர்த்தி நிம்மதியை கொடுத்து தீர்வாக மாறக்கூடிய செயல். அந்த மாபெரும் வெற்றி உன்னுடைய வீட்டை ஒளிர செய்யும், உன்னுடைய பெற்றோரை பெருமைப்பட வைக்கும், உன்னுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுக்கும், உன்னுடைய கணவனுக்கோ அல்லது உன்னுடைய மனைவிக்கோ உன்னால் பெருமை உண்டாகும். புதிய வாழ்க்கை தொடரும், பழைய வாழ்க்கை முடியும், புதிய நட்புகள் உருவாகும். பழைய வீதிகளில் நடக்காமல் புது சாலையை நோக்கி நீ புறப்பட போகின்றாய். போராட்டம் முடிந்தது, என் வேலை தொட்டு விட்டாய். மாபெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. நீ எதற்காக ஆசைப்பட்டாயோ அது உனக்கு கிடைத்துவிடும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய கதிரொளி, நம்பிக்கையை தோற்றுவிக்கக்கூடிய மந்திரம், வெற்றிக்கான திறவுகோல். அந்த ஒற்றை நிமிடத்தில் நீ நன்றியோடு இரு, நம்பிக்கையோடு இரு, மற்றவை தானாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையினுடைய திருப்பு முனையாக இன்று நான் உனக்கு நேரடியாக பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாக்கை ஏற்கவும் அதனோடு வாழவும் வெற்றியோடு நீ வாழ்ந்து காட்டவும் உன்னால் முடியும். எப்பொழுது எல்லாம் இந்த முருகன் உனக்குள் ஆழமாக பதிந்து என்னுடைய திருவுருவத்தை உனக்கு காட்சியாக கொடுக்கின்றேனோ, என்னுடைய குரல் உன் மனதில் கேட்கின்றதோ, என்னுடைய அத்தனை விஷயங்களிலும் நீயே எப்பொழுதும் நிறைந்து இருக்கின்றாயோ, அங்கே என்னுடைய அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைத்து விட்டது என்பது தெரியும். தோல்வி நிலை இல்லாமல் வெற்றி பயணத்தோடு இனி என்னுடைய பிள்ளையாக உன் வாழ்க்கையில் பயணம் செய்வாய். அத்தனை பயணமும் உனக்கு பூ பாதையாக இருக்கும். எந்த ஒரு வலிகளும் வேதனைகளும் இல்லாமல் சுகமான வாழ்க்கையை நீ இனி வாழ்வாய். நல்லது நடக்கும்.